जानकीकान्तस्मरणं जय जय ராம ராம. சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. வரலட்சுமி விரதம் ரொம்ப சிறந்த விரதமாக கருதப்படுகிறது. ஆடி மாதமோ இல்லை ஆவணி மாதமோ சுக்லபக்ஷ வெள்ளிக்கிழமைகளில் வரும் நாள் வரலட்சுமி. அஷ்டலக்ஷ்மிகளில் உயர்ந்தவள் வரலட்சுமியாக கருதப்படுகிறாள். இந்த வரலட்சுமி வேண்டிய வரங்களை தரக்கூடிய அனுகிரகம் பெற்ற மூர்த்தியாக விளங்குகிறாள். நமக்கெல்லாமே அவசியம், எல்லாருக்கும் இன்றைக்கி திரவியம் தேவைப்படுறது. இந்த திரவியம் இல்லைன்னா நம்மளை யாரும் மதிக்க மாட்டேங்கிறா. பணம் இருந்தால் உன்னையே உனக்கு தெரியாது, பணம் இல்லாவிட்டால் உன்னையே உனக்கு தெரியாதுன்னு சொன்னார், உலகத்திற்கு தெரியாதுன்னார். அதனால் அப்பேற்பட்ட உயர்ந்த லக்ஷ்மி கடாட்சம் பரமேஸ்வரனுடைய அங்கமாக விளங்குகிறாள். பரமேஸ்வரன் ஐஸ்வர்யேஸ்வரர்னு பேர் பரமேஸ்வரனுக்கு. பரமேஸ்வரனை பிடிச்சிருந்தா போகிறோம், தானாக அஷ்ட ஐஸ்வர்யம் தானாக ஏற்படும். அந்த பரமேஸ்வரன் தன்னுடைய பல வேத வேலைகளில் இருக்கிறதுனால ஒரு பகுதி 50% தூக்கி லக்ஷ்மிகிட்ட கொடுத்து, ஒரு 50% தூக்கி குபேரன்ட்ட கொடுத்தான். அதனால் எந்தெந்த சுவாமிக்கு என்னென்ன பிடிக்கும்னு செஞ்சு பண்ணினோன்னா அதுக்கு தனி பலன் உண்டு. தாமரை மலர்கள், செவ்வரளி பூக்கள், வில்வ பத்திரம், தாழம்பூ, இதெல்லாம் ரொம்ப விசேஷம். அதோடு இல்லை அம்பாளுக்கு சக்கரை பொங்கல் ரொம்ப விசேஷம். ஆனால் வரலட்சுமி விரதத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொழக்கட்டை, உப்பு கொழக்கட்டை, பச்சரிசியில் இட்லி, கரிஞ்சிக்காய் அப்படின்னு வடை, வெள்ளப்பம் அப்படின்னு எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறையா பண்ணிகிட்டு இருக்கா. அது மாதிரி எல்லா விதமான பழங்கள், தாம்பூலங்கள் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதோடு இல்லை பூஜைக்கு முத நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி, காஷ்டமான விரதம் இருக்கிறவா முத நாளே ஆகாரம் பண்ணக்கூடாது. ஒரு 10 இல்லாத ஆகாரம் பண்ணிவிட்டு வரலட்சுமி விரதத்தண்ணி கார்த்தால ஏதோ பால் மட்டும் சாப்பிட்டுட்டு மத்தியானம் ஆகாரம் ஒரு வேளை ஆகாரம் பண்ணி ராத்திரி ஏதாவது பால் பழம் சாப்பிட்டுட்டு அந்த விரதம் இருந்தால் அந்த விரதத்துக்கு ஒரு தனி மதிப்பு தான். முத நாளே அம்பாள்லாம் அழிச்சின்னு வந்து பண்ணுறது வழக்கம். அப்பேற்பட்ட வரலட்சுமி விரதத்தை பத்ரஸ்ரவஸ் என்ற ஒரு மன்னன் சிறந்த விஷ்ணு பக்தன்.
அவனுடைய மனைவியினுடைய பேர் சுரச்சந்திரிகான்னு பேர். இந்த ரெண்டு பேரும் அவ்வளோ விசேஷமாக அந்த வரலட்சுமி விரதத்தை கொண்டாடுவாளாம். இந்த வரலட்சுமி விரதம் பண்ணத்தினுடைய பலனாக அவளுக்கு ஒரு சியாமாபாலான்னு குழந்தை பிறக்கிறது. இந்த குழந்தை பெண் குழந்தைக்கு சியாமாபாலான்னு பேர் வைக்கிறா. அவ உரிய வயது வந்த உடனே சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய மாலாதரன்கிறவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறா. இந்த கல்யாணம் பண்ணி கொடுத்த முகூர்த்தம் தன்னுடைய புருஷனாத்தில் போய் வரலட்சுமி விரதங்கள்லாம் அனுசரித்து சக்கரவர்த்திக்கு சக்கரவர்த்தியாக விளங்குறா. அந்த நேரத்தில் இந்த பத்ரஸ்ரவசுனுடைய மனைவி சுரச்சந்திரிகாவுனுடைய வீட்டில் வரலட்சுமி ஒரு சின்ன ஒரு போய் பார்ப்போமே, இவன் நிறைய ரொம்ப நாளாக பண்ணிகிட்டு இருக்காளே, இவ எப்படி இருக்குன்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு ஒரு வயசானவளாக போய் சுமங்கலி வேஷத்தில் உள்ளே போகிறா. இவளுக்கு சில புத்திமதி எல்லாம் சொல்கிறா, இப்படியெல்லாம் பண்ணினியே, இப்படியெல்லாம் பண்ணுறியே, இப்படியெல்லாம் பண்ணணுமே அப்படின்னு சொல்கிறா. இவன் யாரோ யாச்சகம் கேட்க வரான்னு சொல்லிட்டு, என்ன நமக்கு நல்ல நல்ல நேரம் வரும்போது தான் நல்லதெல்லாம் தோணும், கெட்ட நேரம் வரும்போது தான் புத்தியும் குயுக்தியாக வேலை செய்யும். ஆத்து வாசலில் ஒரு மஞ்சள் தூக்கி பத்துக்கு தூக்கின்னு வந்திருக்கான்னா, ஓஹோ நாங்கள் நம்ம ஆற்றுல மங்களம் வரப்போகிறது அப்படின்னு சொல்லி அள்ளி கொடுக்கணும். அது இல்லாமல் இதே வேலைப்பா ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கான், ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கேன்னு சொல்லிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னான்னா உனக்கு விபரீத விபரீத காலே வினா வினா விநாசகாலே விபரீத புத்தின்னு சொன்ன பிரகாரம் நல்ல எண்ணங்கள்லாம் தோன்றதுக்கும் பூர்வ ஜென்மத்தில் சுகிருதம் வேணும். அதே மாதிரி இவ யாச்சகம் கேட்குற வந்திருக்கான்னு நினச்சிண்டு அவளை விரட்டி அடிச்சுட்டா. அவள் போகும்போது மனசுலா தாவப்பட்டுண்டு போயிட்டா. அன்னையிலேருந்து லக்ஷ்மி கடாட்சம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சரிய ஆரம்பிச்சு இவ போய் யாச்சகம் கேட்குற நிலைமைக்கு வந்துட்டா. அப்போ தான் தன்னுடைய பொண்ணு சியாமாபாலா உள்ளே வரா. சியாமாபாலா உள்ளே வரும்போது அம்மாவனுடைய வீட்டெல்லாம் பார்க்கறா, தரித்திர நிலை, என்னம்மா அப்படின்னு கேட்கும்போது அவளுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அதனால் திருப்பி அம்மா என்ன பொண்ணு என்ன பண்ணுறா, அம்மாவுக்கு வரலட்சுமி விரதத்தை சொல்லி இந்த வரலட்சுமி விரதம் பண்ணு, திருப்பி உனக்கு அம்பாள் அனுகிரகம் பண்ணி உனக்கு எல்லா வித ஸ்ரேயஸையும் அடையலான்னு பொண்ணு புத்திமதி சொல்கிறா அம்மாவுக்கு. அந்த பொண்ணு புத்திமதி சொன்ன பிரகாரம் வரலட்சுமி விரதத்தை எடுத்துண்டு முறையாக அனுஷ்டித்து திருப்பி சக்கரவர்த்தியாக பத்ர சிரவசும் அவருடைய மனைவியான சரசந்திரிகாவும் ஆனாகிறதாக இந்த கதை சொல்கிறது. அப்பேற்பட்ட உயர்ந்த வரலட்சுமி விரதம் எல்லாரும் அனுஷ்டித்து எல்லா விதமான ஸ்ரேயஸையும் அடைய பிரார்த்தனை செய்கிறோம். மாந்தை Lakshmi Narayanan.